பிப்ரவரி ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் முன்னூற்றி முப்பத்தி ஆறில் எழுத்தாளர் ரகுராமனின் பயணக் கட்டுரை வாலில்லாக் குரங்குகளும் பட்டாம்பூச்சிகளும். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். காற்றில் பிளாஸ்டிக் கூடாரத்தின் சுவர்கள் படபடவென்று அடிக்கும் சத்தத்தில் விழித்துக் கொண்டேன். சூழ்ந்திருந்த இருள் கனமாக என்னை அழுத்தி மூச்சு முட்ட வைத்தது. தடார் என்று எழுந்தபோது கூடாரத்தின் குளிர்ந்திருந்த மேற்கூரை நெற்றியை தடவி எங்கே இருக்கிறோம் என்ற செய்தியை மூளைக்கு அனுப்பியது. நோவா தீகிங் நதிக்கரையில் முகாமிட்டிருக்கிறோம் என்று அகமறிந்து கொண்டு மூச்சு சீரானது. ஒரு ஆள் நீளத்துக்கு பை போல இருந்த படுக்கையில் இருந்து என்னை விடுவித்துக் கொண்டு கூடாரத்தின் துணி கதவுகளை இணைத்து மூடியிருந்த ஜிப்பரை திறந்து வெளியே வந்தேன். சில்லிடும் குளிர் கைவிரல் நுனிகளை பதம் பார்க்க கனமான குளிர் மேலாடையின் சட்டை பைக்குள் அவற்றை பதுக்கினேன். வானம் முழுவதும் நட்சத்திர தூவல். அடுப்பங்கரை மேடையில் வழிந்து ஓடிய பாலின் தடம் போல வான் நடுவே பால்வெளியின் மெலிதான கரை படிந்திருந்தது. சட்டென்று கூறிய டார்ச் வெளிச்சம் நதியின் கரையில் ஓங்கி இருந்த மரங்களில் ஒளி ஜன்னல் ஒன்றை திறந்தது. அந்த வெளிச்ச சதுரம் காட்டி கொடுத்த கிளை ஒன்றில் இரு ஒளி புள்ளிகள் மிளிர்ந்தன. பெடோரிஸ்டா பெடோரிஸ்டா என்று ரகசியமாக காதில் ஒரு குரல் கிசுகிசுத்தது. குளிர் முதுகெலும்பில் இறங்கியது போல அதிர்ந்து பின்னால் பார்த்தேன். அருகில் நின்று கொண்டிருந்தவர் சக பயணி, இயற்கை ஆர்வலர். கையில் டார்ச் விளக்குடன் இந்த குளிரெல்லாம் எம்மாத்திரம் என்பது போல வெற்று பருத்தி மேலாடையுடன் நின்று கொண்டிருந்தார். பகலில் வானத்தில் கரும் புள்ளி போல தோன்றும் பறவையின் அங்க அடையாளங்களை நிலத்தில் நின்று கொண்டே அனாயாசமாக விவரிப்பவர். இரவிலும் தன் திறமையை நிரூபித்துக் கொண்டிருந்தார். என்னை பார்த்து மீண்டும் பெடோரிஸ்டா பெடோரிஸ்டா என்று மரத்தில் இருந்த ஒளி புள்ளிகளை ஒரு கையால் சுட்டினார். நவீன காப்பி விடுதிகளில் கிடைக்கும் பானத்தை நிறைவுபடுத்தும் பெயர் பறக்கும் அணிலுடையது என்பது குளிர்படிந்த என் மூளைக்குள் மெதுவாக உதித்தது. டார்ச்சின் வெளிச்சத்தில் மரத்திலிருந்த அணிலின் இரு விழிகள்தான் ஒளி புள்ளிகள் என்று புரிந்தது. மெலிதான வெளிச்சத்துக்கு என் கண்கள் சற்று பழக அணிலின் மற்ற அங்கங்கள் உருக்கொண்டன.
புசு புசுவென்ற அதன் வால் காற்றில் ஆடுவது தெரிந்தது. உடல் முழுதும் சிவப்பு ரோமங்கள் டார்ச் ஒளியில் தாமிரம் போல ஜொலித்தது. நீ என்னதான் லைட் அடிச்சு தொந்தரவு பண்ணாலும் டியூட்டியில நான் ரொம்ப ஸ்ட்ரிக்ட் என்பது போல மரத்தில் கொத்தாக தொங்கிக் கொண்டிருந்த ஏதோ சிறு பழங்களை தின்று கொண்டிருந்தது அணில். இப்ப டேக் ஆஃப் ஆகும் பாருங்க என்று ஏதோ அணில் தனது அடுத்த கட்ட நடவடிக்கைகளை அவருக்கு மட்டும் சொல்லி அனுப்பியதை போன்ற குரலில் ஆர்வலர் கூறினார். நான் பார்த்து கொண்டிருக்கும் போதே அணில் தாவியது. அதன் கைகளுக்கும் கால்களுக்கும் இடையே இருந்த சவ்வு இறக்கை போல விரிந்து சிறுவர்கள் விளையாடும் பிரிஸ்பி போல அணில் காற்றில் மிதந்து மரம் தாவி மறைந்தது. சொன்னேன்ல என்றார் ஆர்வலர். அருணாச்சல பிரதேசத்தில் கிழக்கு மூலையில் இந்திய, மியன்மார் மற்றும் சீனாவின் நிலப்பரப்புகள் சந்திக்கும் முச்சந்தியில் உள்ளது நம்டஃபா வனவிலங்கு சரணாலயம். ஏறக்குறைய இரண்டாயிரம் சதுர கிலோமீட்டர் அளவிற்கு விரிந்திருக்கும் இந்த வனப்பிரதேசம் மழைக்காடுகள் நிறைந்திருக்கும் பூமி. சுவர் போல காத்திரமான அடிபாகம் தாங்கி பிடிக்க வானத்தை இலைமண்டிய கிளைகளால் துழாவும் மரங்கள், அவற்றை தழுவி இன்னொரு மரம் போலவே படரும் லியானா என்று அழைக்கப்படும் கொடிகள், பெருத்த மரக்கிளைகளுக்கு இடையே வேர்விட்டு ஒரு சிறு காடு போல முளைத்திருக்கும் செடிகள், மரங்கள் தோன்றுவதற்கு முன்பே நிலத்தில் வேர் பதித்து தன் விசிறி போன்ற இலைகளால் மண்ணை தடவும் ஃபேர்ன் தாவரங்கள், சிறு இறக்கைகள் கொண்டு ஹெலிகாப்டர் போலே மரத்திலிருந்து தரையில் இறங்கும் விதைகள் என்று பல்லுயிர் செழிக்கும் ஒரு ஜுராசிக் உலகம்தான் நம்டஃபா. ஆனால் காலத்தில் உறைந்திருக்கும் இந்த காட்டை அடைவதற்கு தொழில்மயமாக்கம், முன்னேற்றம் ஆகியவற்றின் அடையாளங்களை சுமந்து நிற்கும் நிகழ்கால நிலப்பரப்பின் வழியேதான் வரவேண்டி இருக்கிறது. அசாம் மாநிலத்தின் திப்ருகார் நகர விமான நிலையத்திலிருந்து ஏறக்குறைய நான்கு மணி நேரம் பயண தொலைவில் உள்ளது நம்டஃபா. கார் ஜன்னல் வழியே விரைந்து செல்லும் காட்சிகள் வடகிழக்கு மாநிலங்கள் நகர்ந்து செல்லும் பாதையின் ஒரு சிறு பகுதியை நமக்கு காட்டுகிறது. சில வருடங்களுக்கு முன் கவுஹாத்தியில் உள்ள காமாக்கியா ஆலயத்துக்கு சென்றபோது நான் கண்ட கட்டமைப்பு விஸ்தாரங்கள் இப்பொழுது அஸ்ஸாமில் பரவலாக காண கிடைக்கின்றன. பெரு ஊர்களை இணைக்கும் சாலைகள் அகலமாக்கப்பட்டு வருகின்றன. புதிதாக சாலைகள் அமைக்கப்படுவதாலா அல்லது பொதுவாகவே வாகன ஓட்டிகளின் குணாதிசயமா என்று தெரியவில்லை. சாலை விதிகள் பற்றி யாரும் கவலைப்படுவதாக தெரியவில்லை. மண் லாரிகளும் கார்களும் வேகம் எடுக்கும் பிரதான சாலைகளில் இருசக்கர வாகனங்கள் தாறுமாறாக செல்கின்றன. குழந்தை குட்டிகள் சகிதம் பைக்கில் செல்லும் ஒருவர், டேய் மாப்ள என்று நடந்து செல்லும் ஒருவரை விழித்து பின்னே திரும்பி கூட பார்க்காமல் சட்டென்று வளைத்து சாலையின் அப்புறத்துக்கு விரைகிறார். சாலையில் எழுந்த பிரேக்குகளின் கிரீச்சொலியை அவர் கேட்டதாகவே தெரியவில்லை. குட்டையான ஆடுகளும் மெலிந்த மாடுகளும் மனிதர்களும் நினைத்த பொழுது நிதானமாக சாலையை கடக்கின்றனர். காரின் முன் சீட்டில் உட்கார்ந்திருந்த எனக்கு அவ்வப்போது இதய துடிப்பு வேகமெடுத்தது. ஆனால் கார் ஓட்டுநர் ஸ்திதப்பிரஞன். ஒரு சிறு புன்னகையை தவிர அவர் முகத்தில் எந்த உணர்ச்சியும் இல்லை. ஆசியாவில் தோண்டப்பட்ட முதல் எண்ணெய் கிணறும் அதை சுற்றி வளர்ந்த டிக்பாய் நகரும் போகும் வழியில்தான் இருக்கின்றன. ஊரை கடக்கும் பொழுது சுத்திகரிக்கப்பட்ட எண்ணெயின் வாடை கார் ஜன்னலை ஊடுருவி உள்ளே சுழன்றது. இங்கே நிலத்தில் இருந்து உறிஞ்சப்படும் பொருளின் திட வடிவத்தை கரியாக பக்கத்தில் இருக்கும் ஊரான மார்கரிட்டாவில் தோண்டி எடுக்கிறார்கள். ஒரு பக்கத்தில் இந்த பெரும் தொழிற்சாலைகள் நிலத்தை உறிஞ்சி ஏப்பம் விட்டு கரும் புகையை காற்றில் வெளியிட்டு கொண்டிருக்க, மறுபக்கம் சாலையின் இருபுறங்களிலும் பச்சை படர்ந்திருக்கிறது. ஆனால் இது கட்டற்ற காட்டின் பச்சை அல்ல. செதுக்கப்பட்டு தீவிரமாக கண்காணிக்கப்பட்டு ஒரு குழந்தையைப் போல வளர்க்கப்படும் தேயிலை செடிகள். அஸ்ஸாமில் தேயிலை சமவெளியிலேயே பயிரிடப்படுகிறது. குட்டையான இந்த புதர்களில் இருந்து பறிக்கப்படும் தேயிலையின் மணமும் ருசியும் அலாதியானது என்பது தேயிலை பிரியர்களின் கூற்று. எண்ணெய் கிணறுகள், தேயிலை தோட்டங்கள் ஆகியவை எல்லாமே ஆங்கிலேயர்கள் ஆரம்பித்தது. இன்று வரை இவையே அசாம் மாநிலத்தின் பொருளாதாரத்திற்கு அடித்தளம். அருணாச்சல் பிரதேசத்தில் நுழைந்து விட்டோம் என்பதை ஆங்கிலத்தில் மட்டுமே எழுதப்பட்ட பதாகைகள் சுட்டின. பல ஆதிவாசி மொழிகள் புழங்கினாலும் ஆங்கிலமே இம்மாநிலத்தின் ஆட்சி மொழி. சிறு நகரமான மியாவ்தான் நம்தஃபா சரணாலயத்திற்கான வாயில். நாங்கள் அங்கே சென்ற போது மாலை ஐந்து மணி. ஆனால் இந்தியாவின் கிழக்கு கோடியில் இருக்கிறோம் என்பதை எங்களை சூழ்ந்த இருள் உணர்த்தியது. மியாவ் ஜன நெருக்கடி ஏதும் இல்லாத ஓர் ஊர். கிறிஸ்துமஸ் பண்டிகையை முன்னிட்டு எல்லா இடங்களிலும் விளக்குகள் பளிச்சிட்டன. அவற்றின் பிம்பங்கள் வண்ண பின்னல்களாக மழை நனைத்த தார் சாலையில் தரை விரிப்பு போல படர்ந்திருந்தது. திபெத்திலிருந்து வந்த அகதிகள் முகாம் ஒன்று இங்கு உண்டு. சோஃபெல்லிங் என்று அழைக்கப்படும் அந்த முகாமில் வேயப்படும் தரை விரிப்புகள் மிக பிரபலம். மியாவ் சாலையில் கண்ட நிறங்களின் கலவை இணையத்தில் நான் கண்ட அந்த விரிப்புகளை நினைவூட்டின. திபெத் அகதிகள் முகாமிற்கு சென்று வர ஆவல் இருந்தாலும் நம்தஃபா என்ற ஜுராசிக் உலகம் எங்களை விடாப்பிடியாக இழுத்தது. அகதிகளும் தரை விரிப்புகளும் மற்றொரு முறை என்று ஆறுதல் சொல்லிக்கொண்டு வனத்திற்குள் நுழைந்தோம். நதியின் ஆழம் முட்டி வரையே இருந்தாலும் தண்ணீர் வேகமாக பாய்ந்து கொண்டிருந்தது. டைனோசர் முட்டைகள் போல இருந்த பாசி படர்ந்த பாறைகளின் மேல் கவனமாக கால் பதித்து நதியின் நடுவில் சென்று அமர்ந்து கொண்டேன். இங்கிருந்து சில நூறு கிலோமீட்டர் தொலைவில் உள்ள டஃபா பூம் மலைத்தொடரின் பனிக்கட்டிகள் உருகி நதிகளாக திரண்டு நம்டஃபா காட்டின் உள்ளே பாய்கின்றன. பின்னர் அங்கிருந்து பல கிலோமீட்டர்கள் பயணித்து பெரும் நதியான பிரம்மபுத்திராவில் சங்கமிக்கின்றன. படிகம் போல என்னை சுற்றி நீர், நீல வானம் மேகங்களற்று கிடக்க மென்மையான வெயில் கரையில் நின்ற மரங்களை பச்சையால் குளிப்பாட்டியது. நீரில் மூழ்கி இருக்கும் முட்டைப்பாறைகள் மீது தங்கக்கோடுகள் நெளிந்தன. மீன்கள் எதுவும் தென்படவில்லை. ஆனால் இருக்கிறது என்று கரையில் இருந்த பறவைகள் உணர்த்தின. சிறு பறவைகள் பென்சில் ஊக்கு நிறம் செம்மண்ணில் தோய்த்தது போன்று இருந்த சிறு சிறு வாலை ஆட்டியபடியே பாறைகளை தாண்டி கொண்டிருந்தன. சட்டென்று ஓரிடத்தில் நின்று நீரில் அலகை நனைத்து எதையோ தின்றன. குதிப்பதும் வாலை விரித்து ஆட்டுவதும் தண்ணீரில் பாய்வதும் என்று ஓய்வின்றி சுற்றி கொண்டிருந்தன. பிளம்பஸ் வாட்டர் ரெட்ஸ்டார்ட் என்று இவற்றிற்கு பெயர் என்று பின்னர் அறிந்து கொண்டேன். இதன் உறவினர்களும் அருகேயே தென்பட்டனர். கழுத்திற்கு கீழே துருப்பிடித்தது போன்ற வண்ணமும் தலைக்கு மேலே சுண்ணாம்பு தீட்டும் கொண்ட ஒயிட் கேப் ரெட் ஸ்டார்ட். இமயமலை சாரல் மற்றும் வடகிழக்கின் சில பகுதிகளில் மட்டுமே இவ்வகையான பறவைகள் காண கிடைக்கின்றன. பறவைகளின் கீச்சு சத்தம், நீர் பாறைகளை தொட்டு எழுப்பும் தொடர் நாதம், காற்று காது மடலை உரசி சொல்லும் ரகசியம் என்னை ஏறக்குறைய ஒரு மோன நிலைக்கு இட்டுச் சென்றன. சுற்றியுள்ள சிறு தெய்வங்களுக்கு அது பிடிக்கவில்லை போலும். சில நிமிடங்களில் அந்த சூழலுக்கு சற்றும் பொருத்தமில்லாத ஒரு ஒலி என் பாதி தியானத்தை கலைத்தது. சிறுவர்கள் விளையாடும் ரிமோட் கார் வேகம் எடுக்கும் இயந்திர சத்தம் எங்கிருந்தோ எழுந்தது. தலையை உயர்த்தி பார்த்ததில் ட்ரோன் ஒன்று தெரிந்தது. அதுவும் என் தலைக்கு மேலே நான்கு இறக்கைகளையும் என்று சுழற்றியபடி என்னையே நோட்டம் விட்டபடி மிதந்து கொண்டிருந்தது. சற்று திகைத்து போனேன். ஏனென்றால் புகைப்படங்கள் எடுக்க இது போன்ற உபகரணங்களுக்கு வனப்பகுதிகளில், அதுவும் எல்லை பகுதிகளில் தடை உண்டு என்று எண்ணியிருந்தேன். ஒரு வாரத்திற்கு பிறகு சென்னை வந்தபோதுதான் ட்ரோன் அன்று பறந்த காரணம் புரிந்தது. என்னோடு நம்டஃபா வந்த நண்பர் ஒருவர் செய்தி குறிப்பு ஒன்றை பகிர்ந்திருந்தார். முன்பு முனைப்போடு இருந்த அருணாச்சல பிரதேசத்தை சார்ந்த தீவிரவாத கும்பல்கள் நம்டஃபா காடுகளில் ஒளித்து வைத்திருந்த ஆயுதங்களை தேடும் பணியில் இராணுவம் கடந்த வாரம் ஈடுபட்டது. ட்ரோன் போன்ற உபகரணங்கள் இந்த தேடுதல் வேட்டையில் உபயோகிக்கப்பட்டன என்று அந்த செய்தி விவரித்திருந்தது. அன்று நம்டஃபா நதியில் அரை நிர்வாணமாக உட்கார்ந்திருந்த போது இதை பற்றி கிஞ்சித்தும் தெரியாமல் இருந்ததால் ட்ரோனில் தெரிந்த புகைப்பட கருவியை பார்த்து கைகள் அசைத்து காற்றிலேயே என் முத்தங்களை ட்ரோனோடு பகிர்ந்து கொண்டேன். ட்ரோனை செலுத்திய அந்த பெயர் தெரியாத இராணுவ அதிகாரி, இன்னும் என் சர்வீஸில் என்னவெல்லாம் பார்க்கணுமோ என்று சொல்லி தலையில் அடித்துக் கொண்டிருப்பார். சில நிமிடங்களில் ட்ரோன் விலகி சென்றது. என்ன சார், சின்ன சின்ன ரெஸ்டார்ட் பறவைகளையே எவ்வளவு நேரம் பார்ப்பீங்க, பெருசா பார்க்கலாம் வாங்க என்று நதி அருகே வந்த இயற்கை ஆர்வலர் கூறினார். தொப்பி, கருப்பு கண்ணாடி, நடக்க சௌகரியமான கனமான சப்பாத்துகள், அட்டைகளை தவிர்க்க காற்சட்டையின் அடிப்பாகத்தை காலுறையின் உள்ளே திணித்து முதுகில் தொங்கும் சிறு பையுடன் காட்டிற்குள் நடைப்பயணம் செய்ய தயாராக இருந்தார். இதோ வருகிறேன் என்று அவருடன் கிளம்பினேன். பொதி சுமக்கும் யானைகளும் மனிதர்களும் உருவாக்கிய பாதைகள் மட்டுமே நம்டஃபா காட்டில் உள்ளன. பாதையில் விழுந்து கிடக்கும் மரங்களையும் சேற்றில் பள்ளம் போல பதிந்திருக்கும் யானையின் கால் தடங்களையும் தாண்டிதான் நடைப்பயணம். அவ்வப்போது மழை சற்று தூவிவிட்டு போகிறது. இந்த நான்கு அடி பாதையை தாண்டி எங்கும் செல்ல நினைக்காதே என்று கூறுவது போல இருபுறமும் மரங்களும் புதர்களும் மண்டி கிடக்கின்றன. இந்த வாழும் சுவற்றை தாண்டி எங்கோ தொலைவில் வள் என்று நாய் குரைப்பது போல பாக்கிங் டீர் என்று அறியப்படும் கேளையாட்டின் குரல் தொடர்ந்து ஒலித்து கொண்டிருந்தது. அலாரம் கால், ஏதாவது லேபர்ட் பார்த்திருக்கும் என்றார் ஆர்வலர். இந்த வன சரணாலயத்தில் சிறுத்தை புலிகள் உண்டு. உடலில் மேகம் போல கருந்திட்டுகள் கொண்ட படை சிறுத்தை என்று அறியப்படும் கிளவுடட் லெப்பர்ட், அரிதாகவே தென்படும் பனி சிறுத்தை ஸ்னோ லெப்பர்ட் போன்றவை இங்குண்டு. ஆனால் இவற்றை நேரில் காண்பது அத்தனை எளிதல்ல. எப்போதேனும் மிருதுவான மண்ணில் அவற்றின் கால் தடங்களை காணலாம். ஆர்வலரின் கூரான கண்களுக்கு அப்படி ஒன்று சிக்கியது. காட்டுப்பாதையின் ஓரத்தில் ஸ்பூன் அளவு சிறு பள்ளத்தை சுற்றி ஒரு அரைவட்ட வடிவில் மண்ணில் அமிழ்ந்து தேய்ந்திருந்த நான்கு சிறு வட்டங்கள். கைப்பையில் இருந்த பேனாவை அருகே வைத்து தடத்தின் அளவை அனுமானிக்க முயன்றார் ஆர்வலர். நீர்நிலைகளில் நீந்தி மீன் பிடித்து உண்ணும் காட்டுப்பூனை ஃபிஷிங் கேட் வகையும் இந்த காடுகளில் உண்டு. அதன் தடயமாக கூட அது இருக்க வாய்ப்புண்டு என்பது அவரின் கருத்து. என் நண்பர் ஒருத்தர் இருக்காரு, தடயத்தை பார்த்த உடனே எந்த பிராணி எப்ப நடந்து போச்சு அப்படிங்கிற எல்லாத்தையும் புட்டு புட்டு வச்சிருவாரு என்றார் ஆர்வலர். அந்த அளவுக்கு அவரின் திறமை வளரவில்லை என்ற ஆதங்கம் அவர் குரலில் தெரிந்தது. வகுப்பில் முதல் ரேங்க் எடுக்கும் மாணவன் பள்ளியிலேயே சிறந்த மாணவனை பற்றி பேசுவது போல பட்டது கடைசி வரிசை மாணவனான எனக்கு. சூரிய வெளிச்சத்தில் பாதையில் நீர் தேங்கி இருக்கும் பகுதிகளில் எல்லாம் வண்ணங்கள் பறந்தன. அத்தனையும் வண்ணத்து பூச்சிகள். நம்டஃபா காடுகளில் மட்டும் ஏறக்குறைய முன்னூறு வகையான வண்ணத்து பூச்சிகள் உள்ளதாக கூறப்படுகிறது.
சிங்கப்பூர் ஷாங்கி விமான நிலையத்தில் ஒரு மூலையில் அமைக்கப்பட்ட பூங்காவில் அன்னாசி பழ துண்டுகள் மேல் அமர்ந்திருக்கும் பல வடிவ பட்டாம்பூச்சிகளை பார்த்தே வியந்த எனக்கு எங்கு கண்களை எங்கே பதிப்பது என்றே பிடிபடவில்லை. திரும்பிய இடங்களிலெல்லாம் வண்ணச் சுழற்காற்று. சில வினாடிகள் மட்டுமே உட்கார்ந்து செதில் இறகுகளை மென்மையாக அசைத்து மீண்டும் அடுத்த இடத்திற்கு பறக்கும் இவற்றிற்கு எத்தகைய பெயர்கள்! மரப்பட்டையின் சீவல் போல இறகுகளை கொண்ட கிராண்ட் இயோமன், கருந்திட்டு படர்ந்த இறக்கைகளின் அடியில் சிறு நீல நியான் கோடு கொண்ட கிரேட் ஆர்ச் டூக், நீண்ட வால்கள் தொடர்ந்து வர தன் கண்ணாடி காகித இறகுகளை விரித்து பறக்கும் காமன் இம்பீரியல் என்று பூச்சிகளைப் போலவே பெயர்களும் அழகாக இருக்கின்றன. இதற்கு பெயர் கைசர் ஹிந்த், அருணாச்சல் பிரதேசத்தின் ஸ்டேட் பட்டர்ஃப்ளை என்றார் ஆர்வலர். ஒரு பட்டாம்பூச்சியின் புகைப்படம் அவர் கைபேசியின் திரையில் ஒளிர்ந்தது. பச்சையும் மயில் கழுத்து நீலமும் கலந்த வண்ணத்தில் சிறகுகள் விரிய பனிபடர்ந்த முகடுகள் கொண்ட ஒரு சிறு மலைத்தொடரின் கோட்டோவியம் அதன் சிறகுகளை இணைத்தது. நம்டஃபா நிலப்பரப்பின் சிறு வடிவத்தை கைசர் ஹிந்த் தன் முதுகில் சுமப்பது போலவே எனக்கு தோன்றியது. நம்தஃபா காடுகளில் இருக்கும் பல பறவைகள் ஒரு குழுவாகத்தான் பயணிக்கின்றன. அதுவும் கலப்பின கூட்டமாக. காற்றில் மரங்கள் விழுந்து கிடக்கும் ஒரு திறந்த வெளியில் நின்று மேல் நோக்கினால் இந்த பறவை கூட்டங்களின் இயல்பை ரசிக்கலாம். அவற்றை காண்பது பல கட்டங்களை உள்ளடக்கியது என்று அன்றுதான் எனக்கு விளங்கியது. முதலில் மரத்தின் உச்சியில் எழும்பும் பறவைகளின் சத்தமும் கிளைகளின் அசைவும் மட்டுமே அவற்றின் இருப்பை காட்டிக் கொடுக்கும். தொலைநோக்கியால் சற்று உற்று நோக்கினால் கிளைகளின் நடுவே அலகும் இறக்கைகளும் சேர்ந்த சிறு நிழல்கள் தோன்றி மறையும். பின்னர் அவை கொத்தி போடும் சிறு பழங்களும் விதைகளும் தரையில் படர்ந்திருக்கும் இலைகளில் மழை துளிகள் பட்டு தெறிக்கும் ஓசையுடன் விழும். நாம் ஆவலுடன் மரத்தின் உச்சியை பார்த்து கொண்டிருக்கும் போதே கீச் என்ற ஒரு சத்தத்துடன் ஒரு பறவை அந்த மரத்தை விட்டு வேறொரு மரம் நோக்கி பறக்கும். சில வினாடிகளில் மீதம் இருக்கும் பறவைகளும் அதை தொடர்ந்து செல்லும். அந்த கட்டத்தில் தான் என் சக பயணி போன்ற இயற்கை ஆர்வலர்கள் தங்களின் அசாத்திய திறமையை வெளிப்படுத்துவர். நம் கண்களுக்கு பறக்கும் சிவப்பு டென்னிஸ் பந்து போன்ற ஜீவன் அவர்களுக்கு ஸ்கார்லட் மினிவெட் ஆக காட்சி கொடுக்கும். வானில் ஒரு மஞ்சள் கீற்று போல மிளிர்ந்து மறையும் குருவி சுல்தான் டிட் ஆக அவர்களுக்கு பரிமளிக்கும். ஈர்க்குச்சிகளின் முனையில் சிறு கருப்பு குழிகள் போல வாலை கொண்டுள்ள பட்சி ராக்கெட் டெயில் டிராங்கோவாக அவர்களுக்கு பிரத்யட்சமாகும். அதுவும் சாதாரண ராக்கெட் டெயில் டிராங்கோ இல்லை, கிரேட்டர் ராக்கெட் டெயில் டிராங்கோ.
இத்தகைய பாண்டித்யத்திற்கு முன்னால் ஏ எப்புட்ரா என்று யூடியூபில் வைரலான அந்த சிறுவனைப் போல வாய்ப்பிழந்து நிற்பதை தவிர என்னால் வேறு எதுவும் செய்ய இயலவில்லை. ஆனால் சில பறவைகள் என்னை போல உள்ளவர்களுக்கு சரி போ பார்த்துக்கோ என்ற நல்லெண்ணத்துடன் மரத்தில் இருந்து துருத்தி கொண்டிருக்கும் கிளையில் சில வினாடிகளுக்கு அமர்ந்து தரிசனம் கொடுக்கும். அந்த பறவைகள் அருளிய கொடையால் தான் ஒரு பத்து பனிரெண்டு இறக்கையுள்ள ஜீவன்களை நன்கு மனதில் பதிக்க முடிந்தது. இங்கே சற்று நேரம் உட்காருவோம் என்றார் ஆர்வலர். குருவிடம் ஏன், எதற்கு போன்ற கேள்விகள் கேட்கக்கூடாது என்று எனக்கு புகட்டப்பட்டிருந்ததால் பாதையின் ஓரத்தில் உள்ள பாறையில் அமர்ந்தேன். நிலத்தின் அருகே இலைகளின் மேல் அமர்ந்து கொண்டு காற்றை இரத்தத்திற்காக துழாவும் அட்டைப்பூச்சிகள் எதுவும் இல்லை என்று ஊர்ஜிதப்படுத்திக் கொண்டு காலை சற்று நீட்டிக் கொண்டேன். எங்களுக்கு முன் இருந்த திறந்த வெளியை விட்டு சிறு பறவைகள் பறந்து விட்டன. மிதமான வெயிலை தடவியபடி மெல்லிய காற்று வீசியது. மரங்களில் இருந்து சில பழுத்த இலைகள் காற்றில் கோலமிட்டபடி இறங்கின. ஒருவித மயக்கமான நேரம். சில நிமிடங்களில் தூரத்தில் யாரோ மரம் வெட்டும் இயந்திர ரம்பத்தை முடுக்க முயற்சிக்கும் ஓசை ஒன்று விட்டு விட்டு கேட்டது. ஆர்வலர் மெதுவாக என் தோளை தொட்டுவிட்டு எழுந்து நின்று கொண்டார். சற்று நேரத்தில் புகை வண்டி கிளம்புவது போல ஒரு சத்தம் எழுந்தது. சுற்றுமுற்றும் பார்த்து நானும் எழுந்து நின்று கொண்டேன். சில வினாடிகளில் மூன்று பறவைகள் என் தலைமேல் பறந்தன. இன்று வரை நான் கண்ட பறவைகளில் அன்று நான் கண்டவையே பெரியது. அவற்றின் குரலைத்தான் இயந்திர ரம்பத்தோடும் இறக்கைகள் காற்றை அடிப்பதை புகைவண்டியின் ஓசையாகவும் என் மனம் வரித்திருந்தது. நடுவில் மஞ்சள் திட்டும் ஓரங்களில் வெள்ளை நிறமும் கொண்ட பெரும் இறக்கைகள் அசைய நீண்டு வளைந்த மஞ்சள் நிற அலகு காற்றை கிழிக்க அப்பறவைகள் மிக உய்யாரமாக நீல வானில் பறந்து எங்களை கடந்தன. கிரேட் ஹார்ன்பில் என்றார் ஆர்வலர். அவரின் கண்கள் அவை பறந்து சென்ற திசையை ஒருவித மரியாதை கலந்த உவகையுடன் நோக்கி நின்றன. ச்ச, எவ்வளவு அழகு! இதை கொல்ல எப்படி மனசு வரது என்றார் ஆதங்கத்துடன். அதற்கான காரணங்களை பின்னர் படித்து தெரிந்து கொண்டேன். சில வடகிழக்கு மாகாணங்களில் இவை பரவலாக வேட்டையாடப்படுகின்றன. இறைச்சிக்காக அல்ல, இறகுகளுக்காக. இவற்றின் நீண்ட வண்ண இறகுகள் இங்குள்ள பல சமூகங்களின் சடங்குகளில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. ஹார்ன்பில்களின் எண்ணிக்கை மிகவும் குறைந்து வருவதாக ஆராய்ச்சிகள் கூறுகின்றன. தாவரங்களையும் விலங்கினங்களையும் அவற்றிற்கு உருவாகும் அச்சுறுத்தல்களையும் கண்காணிக்கும் I U C N, the International Union for Conservation of Nature அமைப்பு இருவாட்சி என்று அழைக்கப்படும் ஹார்ன்பில் பறவைகள் வெகு சீக்கிரத்தில் அழியக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக தெரிவிக்கிறது.
நம்தஃபாக் போன்ற காடுகள் இவ்வகையான சிறப்பினங்கள் பூமியில் இருந்து முற்றும் அற்றுப்போகாமல் இருக்க உதவும் புகலிடங்கள். பயணத்தின் கடைசி நாளில் விஜயநகர் சாலையில் சிறிது நேரம் நடந்து போகலாம் என்றார் நண்பர். நாங்கள் தங்கியிருக்கும் டெபான் வன விருந்தினர் மாளிகையில் இருந்து விஜயநகர் ஏறக்குறைய நூறு கிலோமீட்டர். ஆர்வலர் சொன்ன சாலை என்பது மலைச்சரிவுகளை சற்று சுரண்டி உருவாக்கப்பட்டது. மேடும் பள்ளமும் அவ்வப்போது சரிவுகளில் இருந்து சரிந்து வரும் பாறைகளும் விரவி கிடக்கும் சில மீட்டர்கள் அகலமே கொண்ட மண் பாதை. இந்தியாவின் கிழக்கு பகுதியின் கடைசி ஊரான விஜயநகரத்தை இணைக்கும் சாலை இதுதான். அந்த குறுகிய மலைப்பாதையில் தான் இரும்பு கம்பிகள், சிமெண்ட், பிளாஸ்டிக் நாற்காலிகள், தகரம் போன்ற பொருட்களால் பிதுங்கி வழியும் லாரிகள் விரைகின்றன. விஜயநகரில் ஏலக்காய் சாகுபடி செய்து பெரும் பொருள் ஈட்டிய வணிகர்கள் புது கார்களில் இந்த பாதையில்தான் பவனி வருகிறார்கள். வண்டி எதுவாக இருந்தாலும் சரி, ஓட்டுபவர்கள் எதற்கும் கவலைப்படாதவர்கள். அந்த பாதையில் ஓடும் சிறு நதிகளின் தகடுகளாலான பாலங்கள் மீது தடதட என்று ரயில்கள் இரும்பு பாலத்தை கடக்கும் சத்தத்துடன் ஏறக்குறைய அதே வேகத்துடன் கடக்கிறார்கள். வனவிலங்குகள் நடமாடும் பகுதி, கவனமாக வண்டியை ஓட்டவும் என்ற வாசகங்கள் எழுதப்பட்ட பதாகை சாலையின் ஓரத்தில் சரிந்து கிடக்கிறது. இந்த கலையவரத்துக்கு நடுவே இந்தியாவிலேயே எங்கும் பார்க்க முடியாத ஒரு அதிசயத்தை கண்டோம். பாதையிலிருந்து சற்று தள்ளி நீண்டு வளர்ந்திருந்த ஒரு மரத்தில் மூன்று வாலில்லா குரங்குகள் கிளைகளில் தொங்கிக் கொண்டிருந்தன. ஹுலாக் கிபன்ஸ் என்று சொல்லிவிட்டு தொலைநோக்கியை என்னிடம் தந்தார் ஆர்வலர். அவருடைய வர்ணனையும் தொடர்ந்தது. முற்றிலும் கருப்பு ரோமமும் நெற்றியில் சிவபக்தர் போல வெள்ளைக்கோடுடன் காணப்படுவது ஆண், பழுப்பு ரோமங்கள் கொண்டது பெண். அதன் நடுப்பகுதியை இறுகி அணைத்தபடி இருப்பது குட்டி. அவர் பேசிக் கொண்டிருக்கும் போதே பெண் குரங்கு தன் நீண்ட கரங்களால் இரு கிளைகளிடையே ஒரு பாலம் அமைத்தது. குட்டி மெதுவாக அன்னையின் உடம்பை விட்டு கிளையை பற்றி மறுபக்கம் சென்றது. பியூட்டிஃபுல் என்று வர்ணனைக்கு முற்றுப்புள்ளி வைத்தார் ஆர்வலர். இந்தியாவில் இயற்கை சூழலில் காண கிடைக்கும் ஒரே வாலில்லா குரங்கு இந்த ஹூலாக் குரங்குகள். பிரம்மபுத்திரா நதியின் வடக்கு பகுதியில் சில மாகாணங்களில் மட்டுமே இவை தென்படுகின்றன.
துரதிருஷ்டவசமாக இந்த பகுதிகளின் பொருளாதார தேவைகளை பூர்த்தி செய்ய எடுக்கப்படும் பல மனித முயற்சிகள் இந்த குரங்குகளுக்கு அடிக்கப்படும் சாவு மணியாக மாறியுள்ளது.
மின்சார கம்பிகள், எண்ணெய் கிணறுகள், மரம் விட்டு மரம் தாவ தடையாக காட்டின் நடுவே அமைக்கப்படும் ரயில் இரும்பு பாதைகள், வாகனங்களின் வசதிக்காக உருவாக்கப்பட்ட சாலைகள் என்று இதில் பலதும் அடக்கம். குரங்குகளின் நலனுக்காக இவை எல்லாவற்றையும் தடுத்து நிறுத்த வேண்டும் என்று என் நண்பர் இயற்கை ஆர்வலர் சொல்வது என்னை பொறுத்தவரை ஒரு எளிமையான நிலைப்பாடு. நிலைமை கொஞ்சம் சிக்கலானது. நாங்கள் நின்று கொண்டிருந்த பாதை பத்து ஆண்டுகளுக்கு முன் கிடையாது. விஜயநகருக்கு வேண்டிய அத்தியாவசிய பொருட்கள் கூட ஆட்கள் தான் சுமந்து செல்ல வேண்டும். பத்து ஆண்டுகளுக்கு முன்பு விஜயநகரில் ஒரு கிலோ உப்பின் விலை நூறு ரூபாயாக இருந்தது என்று வனக்காவலர் எங்களிடம் கூறினார். அன்று அவசரத்திற்கு ஆஸ்பத்திரி செல்வது என்பது பழங்காலத்தில் காசி யாத்திரை செல்வதற்கு சமானம். நாட்கள் பல பிடிக்கும். போய் சேர்வோமா அல்லது போயே சேர்ந்து விடுவோமா என்பதை விதிதான் தீர்மானிக்கும். முன்னேற்றம் மற்றும் சூழலியல் சீர்கெடல் ஆகியவற்றிற்கு நடுவே ஒரு தீர்க்கமான கோடு இழுவது அவ்வளவு எளிதல்ல. இந்த தராசில் ஒரே தட்டில் தொங்கிக் கொண்டு பிடிவாதம் பிடிப்பதை காட்டிலும் அந்த பெண் ஹூலாக் வாலில்லா குரங்கு போல இந்த இரு துருவங்களுக்கு இடையே பாலங்கள் அமைக்கப்பட வேண்டும். கடினம்தான், ஆனால் அடையக்கூடியதே. மாலையில் நம் தபாவிலிருந்து கிளம்புவதற்கு முன் விருந்தினர் மாளிகைக்கு அருகே மேடாக இருந்த நோவா தீகின் கரையில் நின்று சற்று தொலைவில் ஓடும் நதியை பார்த்து கொண்டிருந்தேன். அந்த இடம் தெப்பானை சுற்றி உள்ள கிராமங்களுக்கு ஒரு சுற்றுலா தலம். சிறு குடும்பங்கள் ஆங்காங்கு நதிக்கரையில் அமர்ந்து வெயிலை உறிஞ்சிக் கொண்டிருந்தன. சிலர் ஆற்றின் மேலே அமைக்கப்பட்ட தற்காலிக மூங்கில் பாலத்தில் நின்று செல்ஃபி எடுத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த கூட்டத்திலிருந்து விலகி சற்று தூரத்தில் ஜோடி ஒன்று அவர்களின் பிராந்திய மொழி பாடலுக்கு ஆடிக்கொண்டிருந்தது. தோள்களை பிடித்து முகத்தை திருப்பி முன்னும் பின்னும் நகர்ந்து ஆண் ஒரு பாறையில் சாய்ந்து நிற்க பெண் ஓடி வந்து அவன் தோள்களில் சாய என்று எண்பதுகளில் வெளியான ஹிந்தி பட நடன பாணியில் அடிக்கடி ஆடிக்கொண்டிருந்தார்கள். இந்த அசைவுகளை கேமரா மட்டுமல்லாது கேமரா ஸ்டெபிலைசர், வயர்களற்ற ஒலிபெருக்கி போன்ற அத்தனை நூதன சமாச்சாரங்களையும் வைத்துக் கொண்டு ஒருவர் படம் பிடித்துக் கொண்டிருந்தார். அடிக்கடி இசையை நிறுத்தி லொகேஷனை மாற்றி நடன அசைவுகளை திருத்தி அடுத்த பாலிவுட் ஹிட் படத்தை இயக்கும் ஒரு இயக்குனரின் முனைப்பு அவரிடம் தெரிந்தது. வெளிச்சம் மங்கிக் கொண்டிருந்ததால் படப்பிடிப்பு நிறுத்தப்பட்டது. என்னை கடந்து சென்ற நாயகன் என்னை பார்த்து சிரித்தான். அவன் கன்னங்களில் அப்பிய ரோஜா வண்ணம் வேர்வையில் கரைந்திருந்தது.
பேச்சு கொடுத்தேன். அந்த பிராந்தியங்களில் பிரபலமாக இருக்கும் ஒரு யூடியூப் சேனலுக்குத்தான் இத்தனை பிரயாசமும். எங்கிருந்து வருகிறீர்கள் என்றான் ஆங்கிலத்தில். சென்னையிலிருந்து என்றேன். ஓ, பலமுறை வந்திருக்கிறேன். ரங்கநாதன் தெரு எனக்கு ரொம்ப பிடிக்கும் என்றான் ரோஜா கண்ண நாயகன். பரவாயில்லையே, தீநகரின் பெருமை இந்தியாவின் கிழக்கு கோடி வரை பரவி இருக்கிறதே என்று எண்ணிக்கொண்டேன். சூரியன் மரங்களுக்கு பின் மறையத் தொடங்கியது. அருணாச்சல் பிரதேசத்தில் குளிர்காலத்தில் நின்று கொண்டிருக்கிறேன் என்பதை நதியிலிருந்து ஓடி வந்த காற்று நினைவூட்டியது. நதியோரம் பழுப்பு நிறத்தில் ஒரு சிறு குருவி கிளையை விட்டு பறந்து அதன் கண்களில் மட்டுமே பட்ட ஒரு பூச்சியை பிடித்து தின்றுவிட்டு மீண்டும் வந்து அதே இடத்தில் அமர்ந்தது. என் பக்கத்தில் ஆர்வலர் இல்லை. இருந்திருந்தால் அந்த பறவையை சைபீரியன் ஸ்டோன் சாட் என்று நாமகரணம் இட்டு அந்த புள்ளினத்தை பற்றிய பல விவரங்களை பகிர்ந்திருப்பார். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் ரகுராமன் ஒரு சிறு முன்னுரை. சென்னையில் வசிக்கும் எழுத்தாளர் ரகுராமன் ஒரு பேராசிரியராக பணியாற்றுகிறார். பயணம், அறிவியல் மற்றும் வரலாறு சார்ந்த கட்டுரைகளை எழுதியிருக்கிறார். நேரம் கிடைக்கும்போது சிறுகதைகளும் எழுதி வருகிறார். ரகுராமன் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு இயற்கையின் மரணம் என்ற நூலை வெளியிட்டுள்ளார்.